ஓம் நம சிவாய.
அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானின் அதிசார சஞ்சாரம் வருகின்ற ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் ஆங்கில பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு திருக்கணித ரீதியாக குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரம் பெற்று கடகராசிக்கு செல்கிறார். அந்த கடகராசியில் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள், அதாவது ஐந்து பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை வரை சஞ்சரித்து மாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு மீண்டும் அவர் வக்ரகதியில் வந்து மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். குரு பெயர்ச்சி ஆகும் வரை அங்கு மிதுனத்தில் தான் சஞ்சரிப்பார். இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் என்பது சாதாரண விஷயம் இல்லை, ஒன்றரை மாசத்துக்கு மேலேயே ஆகுது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்னென்ன தன்மைகளை வழங்கப் போகிறது, அவர்கள் எவ்வாறெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன தெய்வங்களை வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் விரிவாக இந்த பதிவில் ராசி ரீதியாக பார்க்கலாம். மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வந்து சஞ்சரிக்கிறார். ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு அவர் உங்கள் ராசியை பார்ப்பார், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்ப்பார், உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். பொதுவாக ஏழுல குரு இருந்தா ஆஹ் குடும்பம் சரியாக அமையாது. ஆஹ் திருமணம் இப்ப பொதுவாக ஜாதகத்திலே ஜனன ஜாதக சேவைக்கு ஏழாம் இடத்த குரு இருக்கும், அவங்க இருந்தாலே திருமணம் ரொம்ப லேட் ஆகும் அப்படிங்கிற ஒரு கூற்று வந்து ஜோதிடத்தை நிலவிக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் ஒரு ஒரு பொதுவான கருத்து. ஜனன ஜாதகத்தில் எந்த அளவு கிரகங்கள் மோசமாக இருந்தாலும் இந்த கோச்சார ரீதியாக அந்த கிரகங்கள் சில நற்பலன்களை தரக்கூடிய இடங்களுக்கு வரும் பொழுது அது சாதகமான விஷயங்கள் நடக்கும், ஒரு ரிலீஃப் கொண்டு கண்டிப்பாக உண்டு. இப்ப அந்த மாதிரி இப்ப ஒரு கோச்சார ரீதியாக உங்களுக்கு குரு அதிசாரம் பெற்று நாற்பத்தொன்பது நாளைக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரித்துக் கொண்டிருக்க போகிறார். அதனால நட்பு வட்டாரிடம் எச்சரிக்கையுடன் பழகுங்கள். ஆணாயிருந்தால் மனைவியிடமும் பெண்ணாயிருந்தால் கணவனிடமும் வார்த்தைகளை கொஞ்சம் அளவோடு பேசிக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு சால சிறந்தது. தேவையற்ற விவாதங்கள், வார்த்தைகளை வெளியிடுவதால் ஏற்படும் பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்து ஒரு சிக்கல் வந்துடக்கூடாது. இதெல்லாம் பார்க்கணும். தொழில் ரீதியாக யாருக்காவது தொழில் பார்ட்னர்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா பார்ட்னர்லாம் ஒரு லிமிட்டோட வச்சுக்கணும்.
ரொம்பவுமே டீப்பா போகக்கூடாது. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறதுனால பேசக்கூடாது. எந்த நேரத்தை யாருடைய மனநிலை எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் நடக்க சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இருப்பினும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்ப்பது என்பது கண்டிப்பாக ஒரு அதீத நற்பலன்கள் கண்டிப்பாக உண்டு. ஒரு என்ன தொழில் செய்தா இருந்தாலும் சரி, அதில் ஒரு சற்று முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்தால் பதவி உயர்வுக்கான ஒரு காலகட்டம் என்று நாம் இதை சொல்லலாம். பதவி உயர்வுக்கான காலகட்டம் சொல்லலாம். ஆனால் என்ன என்றால் உங்களுடைய செயல்பாடுகள் தர்ம நெறி தவறாமல் இருக்க வேண்டும். தர்ம நெறி தவறாமல் இருந்தது மட்டுமல்லாமல் ஒரு ஈகை குணத்தோடு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மையில வந்து நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்க வெற்றி பெற்றுவீங்க வாழ்க்கையில மகராசிக்காரங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் அல்லவா அது. ஆமா, அப்போ வந்து ஒரு புது சம்பளம் வாங்கிட்டோம், சம்பளம் வாங்கினோன்னா வந்து ஒண்ணு சேமிப்புல கொஞ்சமாச்சும் போட்டுடணும். இல்லை என்றால் ஆஹ் இயலாதவர்களுக்கு சற்று ஏதாவது உதவிகள் புரிய வேண்டும். ஒரு சின்ன அமௌண்ட். இப்போ வந்து மாசம் ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறீங்க, அதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வந்திருக்குன்னா ஒரு நூறு இரநூறு ரூபா நீங்க தானம் பண்ணா போதும். ரொம்ப அதுக்காக ஆயிரக்கணக்கா பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஹோமங்கள் யாகங்கள் செய்யும் இடங்களுக்கு நெய் வாங்கி கொடுங்க, அது நல்லா இருக்கும் கண்டிப்பா வந்து உங்களுக்கு. இது உங்களுக்கு அதீத லாபத்தை கண்டிப்பா இந்த புண்ணியம் உங்களை லாபமாக மாற்றும். அதே சமயத்தில் உங்கள் ராசி அவர் பார்ப்பதால் இதுவரை தேக்க நிலையில் இருந்த உங்களுடைய சரீர ரீதியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் உத்வேகம் கிடைக்கும். ஒரு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அந்த புத்துணர்ச்சியின் மேலும் நீங்கள் இன்னும் தெளிவாக செயல்படுவீங்க. ஆனா அதுக்காக அகலக்கால் வச்சிடாதீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல குரு இருக்குது, அவ்வளவு சாதகம் அல்ல நான் சொல்லியிருக்கேன். இருக்கிறதுல வந்து சிறப்புடன் வாழ்வதற்குண்டான வேலைகளை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஒரு உற்சாகத்தோடு வேலை செய்யுங்க. வேலை செய்யற இடத்தையும் ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். பாரு, இவர் எவ்வளவு சுறுசுறுப்பா வேலை செய்யறாருன்னு சொன்ன டயத்தை கண்டித்து நான் கரெக்டா வந்துடுறாரு, பஞ்சுவாலிட்டி ஃபாலோ பண்றாரு, நற்பெயர்கள் நடப்பது சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்கள் முயற்சியில் உத்வேகம் அதிகரிக்கும். ஒரு உணர்வு பூர்வமாக நீங்க ஒரு வீரியத்தோடு செயல்படுவீர்கள். அது மட்டுமல்லாமல் புதுமண தம்பதிகள், மகர ராசி புதுமண தம்பதிகள் இந்த காலகட்டத்தில் குலதெய்வனை தரிசித்து விட்டு இந்த நாற்பது நாள் குலதெய்வம் தரிசித்து வந்து கணவன் மனைவி இணைந்து இருந்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அவங்க முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கணும், ஒரு முயற்சியின் உத்வேகம் அதிகரிக்கும். அந்த உத்வேகத்தின் அதிகரிப்பதின் காரணமாக ஒரு புத்துணர்வு ஏற்படும். அந்த புத்துணர்வின் காரணமாக உங்களுக்கு சரீரத்தை ஒரு புஷ்டி பலம் அதிகரிக்கும்.
கிட்டத்தட்ட குறைபாடுகள் எல்லாம் நீங்கும். நிச்சயமாக உங்களுக்கு சந்தான பாக்கியம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை வந்து சந்தான பாக்கியம் உடனே நாற்பது மணி குழந்தை பிறந்தமான தயவுசெய்து கேட்டுறாதீங்க யாரும். அந்த கருதரிக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் வரும், ஒரு பாசிட்டிவ் ஒரு ரிசல்ட் வரும், ஒரு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை விட அற்புத நுட்பங்கள் கண்டிப்பாக நடக்கும். மகர ராசிக்கு ஓரளவு நல்ல விஷயங்கள் தான். இந்த மகர ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல போனால், நம்ம ஸ்ரீவைகுண்டம் திருச்செந்தூர் மாவட்டம் மன்னிக்கிறோம், தூத்துக்குடி மாவட்டத்தை ஸ்ரீவைகுண்டத்து பக்கத்துல இருக்கு நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகிரிங்கிற ஊர். அந்த ஆழ்வார் திருநகரி ஊருக்கு ஒரு தடவை சென்று நம்மாழ்வார் சன்னதியை தரிசித்து, அங்க ஒரு புளிய மரம் இருக்கு, நம்மாழ்வார் ஒளிஞ்சிருந்த இடம். சில ரெண்டு வயசை விட்டு பதினாலு வயசுல தான் வெளியே வந்தார். நம்மாழ்வார் இருந்த இடம், அந்த புளிய மரத்தை தரிசித்து, நம்மாழ்வார்னாலே குரு, பொதுவாகவே குரு வம்சம்னு எடுத்துக்கிட்டால நம்மாழ்வார் தான் நம்ம குருவா சொல்லுவோம் நம்ம. அந்த குருவை போற்றி வணங்கி நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த அதிசார குரு உங்களுக்கு அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி, வணக்கம். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் இதுவரை சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வருகிறார். பொதுவாக கும்பராசிக்கு வந்து ஆறாம் இடத்த குரு இருப்பது ஓரளவு நல்ல விஷயம்தான். ஐந்திலிருந்து கொண்ட குரு பகவான் உங்களுக்கு அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுத்திருப்பார். அதில் நீங்கள் அதிக உவகையில் இருந்தால் இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் அதற்கு திருஷ்டி பரிகாரமாக பண்ணணும். அதை கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். இனிப்பு வகைகளை சற்று பார்த்து சாப்பிடுங்க. சுகர் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் இந்த நாற்பத்தி ஒன்பது நாளைக்கு தயவு செய்து இந்த கேஸ்ல பிரச்சனை வேணாங்க, ஒதுங்கிருங்க. ஒரு ஆக்ரோஷமா ஒரு முடிவு எடுப்பீங்க, ஒரு கோபதாபத்தை நீங்க காட்டுவாங்க. அதனால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நடக்காம போறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. கும்பராசிக்காக சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் இது. ஆனால் அதே சமயம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை குரு பார்ப்பது நல்ல விஷயம். அப்ப தொழில மாத்திரம் உங்க மைண்டை ஓட்டுங்க. நம்ம வேலை என்ன, அந்த வேலையை நம்ம செய்வோம். நமக்கு நாலு காசு வருதா அந்த வேலையை மொத்தம் நிம்மதியா செஞ்சுட்டு அமைதியா போய் நிப்பிட்டு வீட்டுல போய் சாப்பிட்டோமா படுத்தோமான்ட்டு இருக்கணும். வேற எந்த விஷயத்தையும் இறங்கக்கூடாது. ஏன்னா எதிரிகள் உருவாவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளை குரு உருவாக்கி விட்டுருவார். ஏன்னா நீங்க செஞ்ச பூர்வ புண்ணியம் என்ன மாதிரி தந்து விடுதா இந்த ஜென்மத்தை காரியங்கள்லாம் நடக்கும். அதனால தொழில் நமது வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கட்டும், இல்லை சுய தொழிலாக கூட இருக்கட்டும், சற்று தன்னுடைய வேலை உண்டு தான் ஒன்று செஞ்சுட்டு போயிடுங்க. தர்மம்ங்கிறது கண்டிப்பா பண்ணுங்க. யாராவது காலங்காத்தால கடந்தனை கொஞ்ச நேரத்தை அப்பையா தாயை வந்து ஒரு ஒரு ரூபாயாவது இல்லையேன்னு சொல்லாம போட்டுருங்க.
நெய் தீபத்தை ஏற்றுங்கள். வேலை செய்யும் இடத்திலோ இல்லை சுய தொழில் செய்யக்கூடிய இடத்திலோ ஒரு நெய் தீபத்தை கண்டிப்பாக ஏற்றுங்கள். இது உங்களுக்கு நல்ல விஷயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்க ராசிக்கு விரயஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். நான் சொன்ன விஷயங்களை செய்வதால் என்ன, தேவையற்ற விரயங்கள் ஏற்படுவது தவிர்க்கப்படும். இப்ப நிறைய பேரை பார்த்துருக்கோம், போவாங்க கல்யாண மகால்ல, நமக்கு பிடிக்காத ஒருத்தன், அவன் ஸ்டேட்டஸை விட கம்மி, அவன் ஒரு ஐநூறுரூவா விற்கிறான் மொய், நமக்கு அந்த ஆள் அந்த அளவு முக்கியமானவன் இல்லை, இருந்தாலும் இவெல்லாம் ஐநூறுரூவா வச்சிருக்கான்னு நம்ம கொண்டு ஆயிரம் ரூபா வச்சிருவோம். வச்சு போட்டு சி அவசரப்பட்டவன் ஐநூறுரூவா தேவையில்லாம இழந்துட்டோமே, நம்ம அவன் எத்தனை நாள் வச்சுருப்போம், நமக்கு என்ன வச்சுட்டு நம்ம வந்திருக்கோம், அவனுக்கு ஒரு முக்கியமான ஆள் அப்புறம் ஐநூறுரூவா வச்சிருக்கலாம், நம்ம எதுக்கு அவசரப்பட்டோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு தன்மையில கொடுத்துரும் நமக்கு. அதனால ஒரு உணர்ச்சி வசப்பட்ட தேவையில்லாத ஒரு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொன்னா இது வந்து கண்டிப்பாக மிக ஆகாது. அதனால கும்பராசிக்காரங்க சற்று எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். கையில கொஞ்சம் காசு இருக்கு அப்படின்னு சொன்னா ஏதாவது அசட்டு வாங்கி போடுங்க. தொழில மாத்திரம் இப்போதைக்கு போட்டுறாதீங்க, அசட்டு வாங்குங்க, நகை நட்டுகளை வாங்கி வைங்க, தங்கத்தை சேமிப்பு கூட்டுங்க. வீட்டுல தங்கம் கேட்டா எங்க வீட்டுல ஒரு ஒரு ஆஹ் இருபது ஐம்பது பவுன் நூறு பவுன் நகை இருக்கு, எனக்கு எந்த பயமும் இல்லை, ஆண்டவன் பாத்துக்கலாம்னு சொல்லி அந்த மாதிரி ஏதாவது வைங்க, பேங்க் லாக்கர்ல கொண்டு வைங்க. இல்ல பணம் காசு இருக்கு, இந்த பணத்தை நான் வெளியில சொல்ல முடியாது, வெளியில செய்ய முடியாது, மிக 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 நம்பிக்கையான உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு தாராபலன் உள்ள மதிப்பு, சேமத்தாரை இருக்கு, சாதகத்தாரை இருக்கு. அந்த மாதிரி தாராபலன் நட்சத்திரம் உடையவர்கள்ட்ட நீங்க அதை ஒப்படைக்க. குடும்பத்தை யாராவது கண்டிப்பா இருப்பாங்க, மனைவியா இருக்கலாம், மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், தாயாக இருக்கலாம், உடன் பிறந்த சகோதரியாக இருக்கலாம், சகோதரனாக இருக்கலாம், யார் வேணாலுமே இருக்கலாம். அந்த மாதிரி ஆட்கிட்ட வந்து கொடுத்துருக்கப்பா, இந்த ஒரு ஆட்கள் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இந்த பணத்தை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கப்ப நான் வாங்கிக்கிறேன் சொல்லு. இல்லாட்ட ஏமாறக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்துடும். அது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இந்த கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாம உங்க ஸ்தானத்திற்கு இரண்டாம் இடமான கும்பராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை இந்த குரு பார்ப்பது சற்று தன வரவு இருக்கத்தான் செய்யும், இல்லாமல் எல்லாம் இருக்காது. தன வரவு இருக்கத்தான் செய்யும். தொழில் சார்ந்த குரு பார்க்கறதுனால வருமானம் அதிகரிக்கும். ஆனா அந்த அதிகரிக்கக்கூடிய வருமானத்தில் வந்து தாம்பீகமாக செலவுகள் செய்து விடக்கூடாது. பார்த்துக்கலாம், நாளைக்கு நமக்கெல்லாம் காசு வர்ற நேரம் தானே வந்துகிட்டே இருக்க, அடுத்து என்ன நடக்குன்னு பார்த்துடலாம், அதனால நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத வந்து செலவு செஞ்சிடாதீங்க. செலவு செஞ்சு நிறைய பேர் அவஸ்தைப்பட்டு இருக்காங்க இன்னைக்கு. அந்த வயசெல்லாம் கடந்த பிறகுதான் நம்ம என்னென்ன தப்பு பண்ணோம்னு சிந்திக்க தோணும்.
அந்த சிந்தனைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இப்பவே தான் சேமித்து பழகுங்க வந்து. அதனால அந்த நாமீக செலவுகள்லாம் இல்லாமல் சற்று நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அடக்கத்தோடு இருங்க. எங்கிட்ட என்ன இருக்குவா, எது இருக்கோ அது ஆண்டவன் கொடுத்தது, நான் என்னப்பா செய்யறதுக்கு, எதோ என்னால நாலு பேர் யாரையும் நான் வந்து நல்ல செய்யணும் யாரையும் நான் கெடுத்து வாழல. அது ஒரு முக்கியமான விஷயம். வந்து நல்லது செய்யணும் இல்லை, யாரையும் நான் கெடுத்து வாழவில்லைங்கிற ஒரு நற்பெயரோடு வாழுங்க. அவருக்கு என்னைக்குமே அவர் பாட்ட ஒரு ராஜா போல யார்டையும் கை நீட்ட மாட்டார், யாருக்கும் அதிகமா கொடுக்க மாட்டார். அவர் வாழ்க்கை அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த பேர் உள்ள வாழ்க்கை இன்று வாழ்வது ரொம்ப கஷ்டம். என்ன ஜால்ரா போட கூட்டங்கள் தான் அதிகமா இருக்குது. இது போன்ற விஷயங்களில் நீங்க முக்கியத்துவம் கொடுத்து வந்தீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு வந்திருக்க இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய ஏமாற்றத்திலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். இது ஒரு அற்புதமான விஷயம்தான். ஆலங்குடி ஆலயத்துக்கு சென்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். நவகிரகத்துல குருவிற்கு வழிபாடு பண்ணுங்கள். நவகிரக சனத்துல குருக்கு வியாழக்கிழமை வந்து மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுங்க. கொண்டக்கடலை மாலையை போட்டு விடுங்க. சுண்டல் செய்ய சொல்லி அந்த சுண்டலை வந்து வியாழக்கிழமை சாயந்தரத்து நேரத்துல அந்தி சாய நேரத்துல ஒரு தொன்னை ஒரு தண்ணி பாட்டில் சின்னதா இருநூறு எம்எல் முந்நூறு எம்எல் இருக்குல்ல, அது உங்க கையால விநியோகம் பண்ணுங்க வியாழக்கிழமை. இது நல்லா பண்ண. இது நாற்பத்தொன்பது நாள் இருக்கனால ஒரு தடவை செஞ்சா போதும். அடிக்கடி செய்யணும் சொல்ல பாதிப்பு வரும் போல தெரிஞ்சுன்னா அவங்க வந்து செஞ்சா போதும். கும்பராசிக்காரர்கள் இதை கண்டிப்பாக செய்யுங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம்ம மந்திரம் தெரிஞ்சவங்க மந்திரம் சொல்லுங்க. தொழில் கற்றுக் கொடுத்த குருமாருக்கு நன்றி கடனை செலுத்த தவறாதீர்கள். அதுவும் வியாழக்கிழமை அன்று. இது போன்ற விஷயங்களை செய்தீர்களானால் கும்பராசியும் ஏற்படக்கூடிய தீய பலன்களிலிருந்து நிவாரணமாகி நற்பலன்கள் அதிகம் நடக்க இறைவனை நானும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி அர்த்தாஷ்டம குருவாக இதுநாள் வரை சஞ்சரித்துக் கொண்டு இருந்துவிட்டு இப்பொழுது அதிசாரமாக நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். இது மிகவும் ஒரு அற்புதமான விஷயம் என்று தான் சொல்லணும். ஏன்னா அங்கிருந்து உங்க ராசியை அவர் பார்ப்பார். உங்கள் ராசியாதிபதியை ஐந்தாம் இடத்திலிருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது வந்து முக்கியமான ரொம்ப மகத்துவமான விஷயம். ஒரு ராசியை மட்டுமா பார்க்கிறாரு, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். அப்ப பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்ப பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்று சொல்ல போனால் நிச்சயமாக உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அது உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக தரும். பெரியவர்களை மதித்து பழகுங்கள், தந்தையை வணங்கி பழகுங்கள். தந்தை இல்லாதவர்கள் தந்தையின் படத்திற்கு தினமும் திலகமிட்டு அவருக்கு தூப தீபங்கள் காட்டுங்கள். ஏதாவது ஒரு கல்கண்டு கூட நேர்ந்து வச்சுட்டு போங்க, தப்பு இல்லை.
செய்யுங்கள். இது நிச்சயமாக உங்களுக்கு உங்களை நல்வழிப்படுத்தும் முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெறக்கூடிய ஒரு காலகட்டம் மீனராசிக்கு இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள். இவர் அர்த்தாஷ்டம குருவாக இருந்து ஏதாவது பொருள் இழப்புகள், பண இழப்புகள் ஏற்பட்டிருந்தால் அது இந்த காலகட்டங்களில் நாற்பத்தி ஒன்பது நாள் நிவர்த்தியாகும். இனி நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். யார் நல்லவர், யார் கெட்டவர், யாரிடம் எவ்வாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும், யாருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், யாருக்கு நாம் உதவி செய்வது, ஐயா சாமியை நான் ஆள விட்டுருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இருக்கு. அந்த மாதிரிலாம் சிலரோட நடந்துக்கணும். ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, நம்ம தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கோம். இது ஒரு நல்ல விஷயம், பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது. அதே சமயத்துல வீட்டுல பெரியவங்க யார் இருக்காங்க, ஐயா இப்பா தீர்த்த யாத்திரை போகணும்னு ஆசையா இருக்குப்பா, ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், காசிக்கு போகணும்னு நினைக்கிறேன்ப்பா, ஏதாவது கொஞ்சம் வழிபாடு பண்ண மகனே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கவலைப்படாதீங்கப்பா, உங்களுக்கு இந்த காசி யாத்திரைக்கு போவதுக்கு நான் எல்லா வேலையும் நான் பார்த்துறேன், இன்னும் ஒரு பத்து நாளுக்கு நீங்க கிளம்புற மாதிரி நீங்க ரெடி ஆயிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு தீர்த்த யாத்திரைக்கு அனுப்புவதற்குண்டான வேலையை பாருங்கள். இது கண்டிப்பா அவங்களுக்கு மிகுந்த மேன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் ராசிக்கு பதினோராம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை அந்த குரு பகவான் வந்து இப்ப பார்ப்பார். அப்ப லாபஸ்தானத்தை பார்ப்பது என்பது உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், கையிருப்பு சேமிப்பு அதிகரிக்கும். அது பேங்க்ல போட்டுக்கலாம். வீட்டுல அதிகமா காசை வச்சுக்காதீங்க, காலக்குழலாம் சரியில்லை, வீட்டுல அதிகமா காசை வச்சுக்காதீங்க. நம்ம தொழில் வந்து அபிவிருத்தி அடையும். வெளிநாடு வட்டாரங்கள், போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், ஒரு ஏஜென்சி பிடிக்கிறோம், ஒரு பொருள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், நம்ம அனுப்புறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நிச்சயமாக நல்லது நடக்கும். தைரியமா நீங்க இறங்கலாம். மீனராசிக்காரங்கள் இந்த பீரியட்ல வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் தைரியமா செய்யலாம். அது நீங்க குழந்தைகள் மேற்கல்வியாக இருக்கட்டும், இல்லை வேலை வாய்ப்பு சம்பந்தமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மீனராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். தனுசு கூட பிரச்சனையான காலகட்டம், ஆனா மீனராசிக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்றுதான் நாம் இங்கு சொல்ல வேண்டும். அப்புறம் உங்க ராசியை அந்த குரு பகவான் பார்ப்பது உடல் ஆரோக்கியம் மேன்மையுறும். உடல் ஆரோக்கியம் மேன்மையுறும், சிந்திக்கும் சக்தி அதிகமாகும், யோசித்து செய்யக்கூடிய தன்மைகள் பெருகி ஒரு உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் குலதெய்வத்தை வழிபட்டு நீங்கள் கணவன் மனைவி இணைந்து இருந்தீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த நாற்பத்தி ஒன்பது நாளுக்குள்ள பா வீட்டுக்கு வாரிசு வரப்போகுதுப்பா, கன்சீவ் பாசிட்டிவ் டாக்டர் சொல்லிட்டாரு, ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தன்மை உங்களுக்கு கொண்டு கண்டிப்பாக உருவாகும். குழந்தைகளை போற்றி பழகுங்கள். அடுத்த குழந்தைகளை கொஞ்சம் அவங்ககிட்டயும் கொஞ்சுங்க. அக்கம் பக்க குழந்தைகள், ஏழை குழந்தைகள், வசதி வாய்ப்பு இல்லாதவர்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்க. நீங்க உதவி பண்ணீங்கன்னா இந்த வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக மீனராசிக்கு இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். மீனராசிக்கு போல ஒரு பொற்காலம் இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் வேற எந்த ராசிக்கும் இல்லை. அடுத்து கொஞ்சம் மேச ராசிக்கும் ஓரளவு நல்ல காலங்கள் தான். அப்போ இந்த அற்புதமான பலன்களை இந்த நாற்பத்தி ஒன்பது நாளுக்கு நீங்க பயன்படுத்தி உங்கள் செயல்பாடுகளின் நேர்மை, நியாயம், ஒழுக்கம் தவறாமை இவை கண்டிப்பாக இருக்க வேண்டும். பெரியோர்களை மதித்து பழகுங்கள். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறப்ப பாக்கிய உன்னதி பெறணும் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பாக வேணும். திதி சிரார்த்தம் செய்யறவங்க கண்டிப்பா சிரார்த்தம் பண்ணுங்க. தர்ப்பணம் கொடுக்குறவங்க மாசத்துக்கு ஒரு தர்ப்பணம் கொடுக்குற தர்ப்ப மாசம் தர்ப்பணம் பண்ணுங்க. என்ன ரெண்டு அமாவாசை வரும். ஒண்ணு தீபாவளி அன்னைக்கு அமாவாசை வரும், அடுத்த நவம்பர் மாசம் ஒரு அமாவாசை வரும். ரெண்டு அமாவாசை தர்ப்பணம் பண்றது தர்ப்பணம் பண்ணுங்க. என்ன கொஞ்சம் எள்ளு தண்ணி விட போறோம், என்ன அப்பா பேரு, அப்பா வகையில ஒரு பேரு ஆறு பேரு, அம்மா வகையில ஒரு ஆறு பேர் சொல்ல போறோம் அப்பா இல்லாதவங்களுக்கு. இதுதானே பண்ண போறோம். இதுல என்ன நமக்கு யோசனை செய்வதற்கு தடை என்ன? அதற்காக நேரம் மட்டுங்கள். முன்னோர்கள் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஆலயம் செல்லுங்கள், கண்டிப்பாக நற்பலன் நடக்கும். நவகிரக குருவுக்கு நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் வஸ்திரம் சாங்கி சாத்தி வழிபாடு பண்ணுங்கள். எல்லா கிரகங்களையும் வேணும் நமக்கு. எல்லா கிரகங்களையும் நம்ம வழிபாடு பண்ணத்தான் செய்யணும். சில பேருக்கு குரு தசை நடந்துகிட்டு இருக்கும். அந்த குரு தசை பாதிப்பை கொடுத்து கொண்டிருக்கும். துலா லக்னத்துக்கெல்லாம் குரு தசை பாதிப்பை கொடுக்கும்னு சொல்றோம் ஜோதிடத்தை வந்து. அப்ப அவங்கெல்லாம் வந்து இந்த குரு வழிபாடு பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா அதீத நற்பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆக மீனராசிக்கு இந்த குரு அதிசார குருங்கிறது ஒரு அற்புதமான ஒரு நற்பலனை கண்டிப்பாக கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மா. நன்றி, வணக்கம்.